கார சார் நீத்த

சொல்லு குட்டிங்களே திருக்குறள் ஆமா அது கரெக்ட்டா இருக்கு பாரு சொல்லு செல்வத்தில் செல்வம் செல்வத்தில் செல்வம் திருமதி செல்வம் அ செல்வம் மீண்டும் சந்தியவில் பாடபடு கற்க கசடற அடை தேர் விசில் அடிக்கே பஸ் நிற்க

தாத்தா தဲ့மா சரி இப்ப எல்லாம் கேட்டா பாரு முட்டலကြီး நீ வரconstant டார் முட்டை எக்கி てるயா சார் ஒத்தனே குருமால நீ கினி மாந்தர்க்கே கட்டனை சும் அறிது அவுல வந்து மைய இன்னமா நாடி மச்சமாக்கி ஹாய் அம்மா கை வைக்காத நீ நீ இன்னா வாங்குற கூடதான் சுத்துறே டேய் உன் கீழ அங்க மட்டும் தான் உட்கார்ச்சிட்டாயி யாரு ஏ

फाइंड द फर्स्ट टेनिस टेडी अम्मा कल बाई नी बोल ले ले तू तेरिया से ना बे तेरियादा ओ क्या कंपनी को बात कर नहीं ना कबड्डी அனுபவோர் சுத்தம் சத்தமா என்ன நான் அம்மாカラー ஏ புடிச்சிட்ட மாட்ட பிரியமாச்சே டீமா ஆடியா சொல்லிவி மளமன்னு ஏ பொய்க்க பேப்பர் ओम लो करो सडगो